என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் பார்த்திருக்கிறேன். நீ சந்தித்த பிரச்சனைகள், நீ அனுபவித்த துன்பங்கள், நீ அழுத இரவுகள், all are எனக்கு தெரியும். நீ சில நேரங்களில் சொன்னாய், கர்த்தரே, இந்த பிரச்சனை எப்போது முடியும்? அந்த கேள்விக்கு இன்று நான் பதில் சொல்கிறேன். இது உன் பிரச்சனை மாறி அதிசயம் வெளிப்படும் நாள். நீ பலமுறை நம்பிக்கையின்றி விழுந்தாயே. உன் முயற்சிகள் தோல்வியாகின, உன் எதிர்பார்ப்பு தகர்ந்தது. மக்கள் உன்னை புறக்கணித்தார்கள், சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உன்னுடைய அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். உன் ஜெபத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் கேட்டேன். அந்த ஜெபம் வானத்தில் வீணாக போகவில்லை. அது வானத்தில் பதியப்பட்ட விதை. இப்போது அந்த விதை கனி கொடுக்கிறது. அந்த கனி அதிசய ஆசீர்வாதம். நீ அனுபவித்த பிரச்சனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவை. அந்த வலி உன் நம்பிக்கையை ஆழமாக்கியது. அந்த தடை உன் எதிர்கால ஆசீர்வாதத்திற்கு வழி அமைத்தது. அந்த இருள் உன் வெளிச்சத்தின் அடித்தளம் ஆனது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய், என் வாழ்க்கை எப்போது சீராகும்? ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், இப்போது. இது உன் வாழ்க்கையில் வல்லமையான திருப்புமுனை ஏற்படும் நேரம். அது வானத்தால் தீர்மானிக்கப்பட்ட நாள். அது தேவ கிருபையின் வெளிப்பாட்டு நாள். நீ உன் வாழ்க்கையில் காணாமல் போனது நிம்மதி. ஆனால் நான் அந்த நிம்மதியை மீண்டும் உனக்குக் கொடுக்கிறேன். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் எழுப்புகிறேன். நீ உடைந்த இதயத்தை மீண்டும் குணப்படுத்துகிறேன். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், இது நான் கேட்டதல்ல, இது நான் கனவு கண்டதை விட பெரியது. ஏனெனில் நான் உனக்காக செய்யப் போகும் அதிசயம் மனிதன் புரிந்து கொள்ள முடியாதது. அது உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிடும். நீ கடந்த நாட்களில் தோல்வியடைந்தாய். ஆனால் அந்த தோல்வி உன் கடைசி அல்ல. அது வெற்றிக்கான முன்னோட்டம். அந்த பிரச்சனை உன் அழிவின் அடையாளம் அல்ல. அது உன் ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையில் சுமையாக உணர்ந்த அந்தச் சூழ்நிலையை நினைவில் வைத்துக்கொள். அந்த இடத்திலேயே நான் உனக்காக அதிசயம் செய்யப் போகிறேன். அந்த இடம் உன் வலியின் இடம் அல்ல. அது உன் சாட்சியின் மேடை ஆகும். நீ நினைத்தாய், என்னால் முடியாது.
ஆனால் நான் சொல்கிறேன், என்னால் முடியும். நீ சொன்னாய், எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போதுதான் ஆரம்பம். நீ உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கிய அந்த பிரச்சனை இனி இல்லை. அந்த பிரச்சனை தகர்ந்துவிட்டது. அந்த தடை உடைந்துவிட்டது. அந்த கிருபை வெளிப்பட்டுவிட்டது. என் பிள்ளையே, நீ கண்ணீரோடு நடந்த பாதையில் நான் உன்னுடன் நடந்தேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை தூக்கினேன். நீ தனியாக இருந்த இடத்தில் நான் உன் பக்கம் இருந்தேன். நீ மௌனமாக தாங்கிய வலியை நான் எடுத்துக்கொண்டேன். அந்த வலி உன் வலிமையாக மாறுகிறது. அந்த கண்ணீர் உன் சாட்சியாக மாறுகிறது. அந்த துன்பம் உன் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறுகிறது. இப்போது அந்த விதை முளைக்கிறது. அந்த முளை ஆசீர்வாத மரமாக மாறுகிறது. அந்த மரம் உன் குடும்பத்தையும் தலைமுறையையும் நிழலாகப் பாதுகாக்கும். நீ முந்தைய நாட்களில் எல்லாம் இழந்ததாக நினைத்தாய். ஆனால் நான் உன் வாழ்க்கையில் மீட்பை ஏற்படுத்துகிறேன். அந்த மீட்பு உன் உழைப்பை நியாயப்படுத்தும். அந்த மீட்பு உன் கண்ணீரை நிம்மதியாக மாற்றும். நீ எதிர்கொண்ட பிரச்சனை மனிதனால் தீர்க்க முடியாதது. ஆனால் நான் அதை கையில் எடுத்திருக்கிறேன். அந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு வைக்கிறேன். அந்த முடிவே உன் புதிய ஆரம்பம். நீ இனி கண்ணீரோடு அல்ல. நீ நன்றியோடு வாழ்வாய். நீ இனி பயத்தோடு அல்ல. நீ நம்பிக்கையோடு நிற்பாய். நீ இனி சோதனையில் அல்ல. நீ சாட்சியில் இருப்பாய். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் புதிய கதவைத் திறக்கிறேன். அது ஆசீர்வாதத்தின் கதவு. அது நீண்ட நாட்களாக மூடப்பட்டிருந்த கதவு. இப்போது அந்த கதவு திறக்கப்படுகிறது. அந்தக் கதவு திறக்கும் ஒலியை நீ உன் இதயத்தில் உணரப்போகிறாய். அது உன் பிரச்சனை மாறி அதிசயம் வெளிப்படும் ஒலி. அது வானத்தின் சத்தம். அது தேவ கிருபையின் நிச்சயத்தின் குரல். நீ உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாய், நான் இத்தனை நாட்களாக காத்திருந்தேன். ஆனால் என் தேவன் தாமதிக்கவில்லை, அவர் சரியான நேரத்தில் செய்தார். நீ உன் குடும்பத்துடன் சாட்சியாக நிற்பாய். அந்த சாட்சி உன் கடந்த காலத்தை மறைத்துவிடும். அந்த சாட்சி உன் எதிர்காலத்தை ஆசீர்வதித்துவிடும். நீ உன் இதயத்தில் இருந்த பயத்தை இப்போது விடு. அந்த பயம் உன் ஆசீர்வாதத்தின் எதிரி. நம்பிக்கையுடன் எழு. ஏனெனில் தேவன் உன் பக்கம் இருக்கிறார். நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் பிரச்சனை முடிந்துவிட்டது. உன் அதிசயம் வெளிப்படுகிறது.
இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். நீ இதுவரை அழுத இடத்தில் சிரிப்பு மலரும். நீ தோல்வியடைந்த இடத்தில் வெற்றி ஒலிக்கும். நீ மறைக்கப்பட்ட இடத்தில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நீ காத்திருந்த இடத்தில் கிருபை வெளிப்படும். இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு இடமில்லை. இனி உன் நாட்களில் சாட்சிகள் மட்டுமே. இனி உன் இதயத்தில் துக்கம் இல்லை. இனி உன் வார்த்தைகளில் நன்றி மட்டுமே. நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் பார்த்திருக்கிறேன். நீ எத்தனை முறை இரவில் அமைதியாக அழுதாய் என்பதையும் நான் அறிவேன். நீ சொல்ல முடியாத வலிகளைக் கொண்டிருந்தாய். மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிறேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பிரச்சனை? அந்தக் கேள்வி ஒவ்வொரு நாளும் உன் மனதை நெரித்தது. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பிரச்சனை உன்னை அழிக்க அல்ல. அது உன் அதிசயத்திற்கான அடித்தளம். நீ கடந்த காலத்தில் தோல்வி அடைந்தபோது நான் மௌனமாக இருந்தேன். ஆனால் அந்த மௌனம் ஒரு தயாரிப்பு. அது உன் வாழ்வில் பெரிய வெற்றி வெளிப்படப் போகும் நேரத்திற்கான அடித்தளம். நீ உன் இதயத்தில் சொல்லினாய், நான் இனி முடியாது. ஆனால் நான் உன் அருகில் நின்று சொன்னேன், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை தூக்கினேன். நீ சோர்ந்த இடத்தில் நான் உன்னை வலிமையாக்கினேன். என் பிள்ளையே, நீ எதிர்கொண்ட பிரச்சனை பெரியது போல தோன்றியது. ஆனால் நான் அதைவிட பெரியவன். அந்த பிரச்சனை உன் திறனை விட அதிகமாக இருந்தது. ஆனால் என் கிருபை அதைவிட அதிகமா. உன் இதயத்தில் இருந்த பயத்தை இப்போது விடு. அந்த பயம் உன் ஆசீர்வாதத்தின் கதவை மூடியிருந்தது. நம்பிக்கையுடன் எழு. ஏனெனில் அந்த கதவு திறக்கப்பட்டுள்ளது. நான் உன் வாழ்க்கையில் வல்லமையான மாற்றத்தை உண்டாக்குகிறேன். அது உன் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் மனத்திலும் வெளிப்படும். அது உன் எதிர்காலத்தை முழுமையாக மாற்றும். நீ இதுவரை மக்கள் முன்னே அவமானப்படுத்தப்பட்டாய். ஆனால் இப்போது அதே இடத்தில் மகிமைப்படுவாய். நீ தோல்வியடைந்த இடத்தில் அதிசயம் காண்பாய். நீ விழுந்த இடத்தில் சாட்சி நிற்பாய். என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போதுதான் தொடக்கம். அந்த தொடக்கம் ஆசீர்வாதத்தால் நிரம்பிய தொடக்கம். அந்த தொடக்கம் அதிசயத்தின் ஆரம்பம். இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை.
இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் பிரச்சனை முடிந்து அதிசயம் வெளிப்படும் நேரம். நம்பு, நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ காண முடியாத இடத்தில் நான் கதவுகளைத் திறக்கிறேன். நீ புரியாத சூழ்நிலைகளில் நான் வழி அமைக்கிறேன். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது வல்லமையான தேவனின் செயல். அப்போது நீ சிரித்துக் கூறுவாய், என் பிரச்சனை முடிந்தது, என் அதிசயம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒளியை ஏற்றியிருக்கிறேன். அந்த ஒளி இனி அணையாது. அது உன் குடும்பத்திலும் உன் தலைமுறையிலும் ஒளிரும். நீ பல நாட்களாக போராடிக் கொண்டிருந்த பிரச்சனைகள் இப்போது முடிவடைகின்றன. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட அந்தச் சுமை, துக்கம், வலி, all are இனி உன்னை தடுக்க முடியாது. ஏனெனில் நான் உனக்காக எழுந்திருக்கிறேன். நீ மௌனமாக தாங்கிய அவமானங்களையும் மக்களிடம் சொல்ல முடியாத கஷ்டங்களையும் நான் கண்டிருக்கிறேன். அந்த கண்ணீரை நான் வானத்தில் சேகரித்திருக்கிறேன். அந்த கண்ணீர் வீணாகவில்லை. இன்று அந்த கண்ணீரே உன் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறுகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் மாற்றம் வருமா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இது உன் மாற்றத்தின் நாள். இது உன் அதிசயத்தின் நேரம். பலமுறை தேவையில்லாத குற்ற உணர்வில் வாழ்ந்தாய். நான் ஏதாவது தவறு செய்ததால்தான் இப்படி நடந்தது என்று நினைத்தாய். ஆனால் இல்லை, என் பிள்ளையே. அந்தச் சோதனை உன்னை தேவனின் திட்டத்திற்குள் அழைத்துச் செல்ல வந்தது. நீ உன் வாழ்க்கையின் வழியை இழந்ததாக உணர்ந்தாய். ஆனால் நான் உன் பாதையை மறுபடியும் அமைத்திருக்கிறேன். அந்த வழியில் அமைதி இருக்கிறது. அந்த வழியில் ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த வழியில் அதிசயம் வெளிப்படும். நீ இதுவரை பார்த்தது இருளாக இருந்தது. ஆனால் இனி வெளிச்சம் உதயமாகிறது. நீ இதுவரை கேட்டது துக்கத்தின் சத்தம். ஆனால் இனி நன்றி பாடல் ஒலிக்கும். நீ இதுவரை அனுபவித்தது பிரச்சனை. ஆனால் இனி அதிசயங்கள் தொடங்குகின்றன. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் ஜெபத்துக்கு பதில் இல்லையோ. ஆனால் உனக்குத் தெரியுமா? உன் ஒவ்வொரு ஜெபமும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது இப்போது வெளிப்படப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக காத்திருந்தாய். நீ உன் முயற்சிகளில் சோர்ந்துவிட்டாய். ஆனால் இப்போது உன் காத்திருப்பின் முடிவு ஆசீர்வாதமாக மாறுகிறது. அது உன் அதிசயத்தின் ஆரம்பம். நீ உன் வாழ்க்கையில் தோல்வியை பார்த்தாய். ஆனால் இப்போது வெற்றியின் பருவம் தொடங்குகிறது. நீ உன் கையில் வெறும் நிலை இருந்தது. ஆனால் இப்போது ஆசீர்வாதம் பெருகப் போகிறது.
நீ இதுவரை கண்ணீரோடு நடந்தாய். ஆனால் இனி நன்றியோடு வாழ்வாய். நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கத்தை திறக்கிறேன். அந்த பக்கத்தில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மட்டுமே. அந்த பக்கத்தில் வறுமை இல்லை, நிறைவு மட்டுமே. அந்த பக்கத்தில் பிரச்சனை இல்லை, அதிசயம் மட்டுமே. நீ இனி சுமையோடு நடக்க வேண்டியதில்லை. அந்தச் சுமையை நான் உன் தோளிலிருந்து அகற்றுகிறேன். அந்த வலியை உன் இதயத்திலிருந்து நீக்குகிறேன். அந்த பிரச்சனையை உன் வாழ்க்கையிலிருந்து தகர்க்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் காணப்போகும் மாற்றம் திடீரென்று வரும். அது நீயே எதிர்பார்க்காத நேரத்தில் வெளிப்படும். அது வானத்தின் அதிசயத்தின் சத்தமாக இருக்கும். அந்தச் சத்தம் உன் இதயத்தில் நிம்மதியை ஊற்றும். நீ உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாய், இது தேவனின் கைவேலை. ஏனெனில் நான் உன் வாழ்க்கையில் மனிதன் செய்ய முடியாததைச் செய்கிறேன். அது வானத்தின் செயல். அது கிருபையின் வெளிப்பாடு. நீ உன் இதயத்தில் பல முறை ஏன் என்னிடம் மட்டும் இப்படி நடக்கிறது என்று கேட்டாய். ஆனால் உனக்குத் தெரியுமா என் பிள்ளையே, அந்த பிரச்சனைகள் உன்னை உயர்விற்கு தயாராக்கின. அந்த வலி உன்னை வலிமையானவனாக மாற்றியது. அந்த இருள் உன் வெளிச்சத்தின் மதிப்பை கற்றுக் கொடுத்தது. இப்போது நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை வெளிப்படுத்தப் போகிறேன். அந்த அதிசயம் மனிதன் செய்ய முடியாதது. அந்த அதிசயம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அது உன் கடந்த காலத்தின் வலியை மறந்து விடச் செய்யும். நீ உன் வாழ்க்கையில் எதுவும் வேலை செய்யவில்லை என்று நினைத்தாய். ஆனால் இப்போது நான் உனக்காக வானத்திலிருந்து திறக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தின் கதவு இனி மூடப்படாது. அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் தொடும். நீ நீண்ட நாட்களாக பிரச்சனைகளால் தாழ்த்தப்பட்டாய். ஆனால் இப்போது நான் உன்னை உயர்த்துகிறேன். அந்த உயர்வு உன் உழைப்பின் பலனாக அல்ல. அது என் கிருபையின் வெளிப்பாடு. நீ உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாய், என் தேவன் உயிரோடிருக்கிறார். ஏனெனில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயம் வல்லமையானது. அது உன் இதயத்தையும் உன் சூழலையும் மாற்றும். நீ இதுவரை கண்ணீரால் நிரம்பிய பாதையில் நடந்தாய். ஆனால் இனி அந்த பாதையில் சிரிப்பின் சத்தம் ஒலிக்கும். அந்த சத்தம் மகிழ்ச்சியின் சத்தம். அந்த சத்தம் நன்றியின் சத்தம். நான் உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிட்டேன். அது வறுமையிலிருந்து வளமாக, அது துக்கத்திலிருந்து மகிழ்ச்சியாக, அது பிரச்சனையிலிருந்து அதிசயமாக மாறிவிட்டது. இனி நீ தாழ்த்தப்பட மாட்டாய். இனி நீ சுமையோடு வாழ மாட்டாய். இனி நீ பின்தங்க மாட்டாய். இனி உன் வாழ்க்கை வல்லமையோடும் வெற்றியோடும் நிறைந்ததாக இருக்கும்.
நான் உன் இதயத்தில் அமைதியை ஊற்றுகிறேன். அந்த அமைதி எந்த பிரச்சனையாலும் குலைக்கப்படாது. அந்த அமைதி உன் ஆன்மாவை வலிமையாக்கும். அந்த அமைதி உன் முகத்தில் ஒளியைப் பொழியும். நீ இனி பயப்பட வேண்டாம், என் பிள்ளையே. அந்த பிரச்சனை இனி உன்னுடன் இல்லை. அந்த வலி இனி உன் வீட்டில் இல்லை. அந்த இருள் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. இப்போது உன் வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒளி பிரகாசிக்கிறது. இது உன் பிரச்சனை மாறி அதிசயம் வெளிப்படும் நாள். அந்த அதிசயம் இன்று தொடங்குகிறது. அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். நீ உன் கண்களால் அதிசயங்களைப் பார்ப்பாய். நீ உன் காதுகளால் சாட்சிகளைக் கேட்பாய். நீ உன் வாயால் நன்றியைச் சொல்வாய். நம்பு, நான் உன் வாழ்க்கையில் அதிசயங்களைச் செய்கிற தேவன். நான் தாமதிப்பேன் என்று நீ நினைத்தாய். ஆனால் நான் ஒருபோதும் தாமதிப்பதில்லை. நான் சரியான நேரத்தில் செய்கிறேன். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் சொல்லுவாய், இது தேவ கிருபைதான். அந்த கிருபை உன் வாழ்க்கையைத் தாங்கும். அந்த கிருபை உன் எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கும். அந்த கிருபை உன் தலைமுறைகளிலும் பெருகும். நான் சொல்கிறேன், உன் பிரச்சனை முடிந்தது. உன் அதிசயம் வெளிப்படுகிறது. இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். இது உன் வெற்றியின் நேரம். இது உன் கிருபையின் நாள். நான் பேசினேன், அது நிறைவேறும். பிரச்சனை மாறி அதிசயம் வெளிப்படும் நாள் வந்துவிட்டது. இது உன் கிருபையின் பருவம். இது உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம். நான் பேசினேன், அது நிறைவேறும். பிரச்சனை மாறி அதிசயம் வெளிப்படும் நாள் இது. இது உன் கிருபையின் பருவம். இது உன் வெற்றியின் நேரம்.